Captain Miller.
Sathyajothi பிலிம்ஸின் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது.
பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
நடிகர் பேத்தி முதல் விஐபி மனைவி வரை கண்டபடி வேட்டையாடிய மன்மத ராஜா, சிக்க வைத்த அந்தரங்க ஆதாரம். பாஜக விஜயா மாமியும் உடந்தையா? ஸ்டேஷனுக்கு படையெடுக்கும் பெண்கள். யார் இந்த மன்மத வித்தை மதன்? மன்மத வித்தை காட்டி வந்த மதன் விவகாரம் இப்போது விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. யார் இந்த மதன்? விரிவாகவே பார்ப்போம். வெளிநாடு வாழ் இந்தியரான இவர் ஆடம்பரமாக தன்னை காட்டிக்கொள்ளும் அலப்பறை பேர் வழி. இவரது அம்மா விஜயா பாஜகவில் பொறுப்பில் இருப்பவர். அதனால் இவரும் பாஜக பிரமுகராக தன்னை காட்டிக்கொள்பவர். இந்த மதன் வெளிநாடுகளுக்கு படிக்கச் செல்லும் இளம் பெண்களையும் திரைத்துறை மீது ஆசை கொண்ட யுவதிகளையும் இளம் வயது பெண் தொழில் முனைவோர்களையும் தான் பெரிய விஐபியாக காட்டிக்கொண்டு தன் ஆசை வார்த்தைகளால் வலையில் விழ வைப்பாராம். பிறகு அவர்களை ஆபாசமாக படம் எடுத்து அவர்களிடம் பணம் பறிப்பாராம். அவர்களில் சிலரை தன் அம்மா மூலம் பாலியல் தொழிலிலும் சிக்க வைத்து விடுவாராம். அந்த மதனின் மன்மத லீலைகள் குறித்து அவரை அறிந்த சிலர் நம்மிடம் சொன்னது இதைத்தான். பாஜகவில் ஆன்மீகம் மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவு மாவட்ட செயலாளராக இருப்பவர் விஜயா மாமி. இவருடைய மகன்தான் மதன். திருநெல்வேலிதான் இவரின் பூர்வீகம். ஆரம்பத்தில் நெல்லை தெற்கு ரத வீதியில் தாயுடன் சேர்ந்து ஒயின் ஷாப் வைத்து நடத்தி வந்தவன். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு லண்டனில் பணிபுரிந்த மதுரையைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். இதைத் தொடர்ந்து லண்டனுக்கு சென்ற மதன் அங்கே ராயல் மெயில்ஸ் நிறுவனத்தில் அடிமட்ட ஊழியராக பணிபுரிந்தான். பிறகு இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு அங்கே வேல்ஸ் தமிழ்ச்சங்கம் என்ற அமைப்பை தொடங்கி அந்த நிகழ்ச்சிகளுக்கு சில விஐபிகளை அழைத்து அவர்களோடு புகைப்படங்களை எடுத்துக்கொண்டு தன்னை பெரிய ஆள் போல காட்டிக்கொண்டான். அந்த தமிழ்ச்சங்கம் மூலம் தீபாவளி, பொங்கல் போன்ற விழாக்களை நடத்தும் சாக்கில் பெரும் வசூலையும் அடிக்கடி நடத்தினான். இந்த தொடர்பிலும் பெண்களை வசப்படுத்தினான். ஏமாற்றப்பட்ட பெண்கள் பிரச்சனை செய்ய இந்த விவகாரம் அவன் மனைவிக்கு தெரிய வந்தது. இதனால் அவர் மதனை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இந்த நிலையில் லண்டனுக்கு படிக்க வந்த பிரபல நடிகர் ஒருவரின் பேத்தியை சினிமா எடுப்பதாக கூறிக்கொண்டு தன் வலையில் வீழ்த்தினான். அதே போல மெடிக்கல் படிக்க வந்த ஒரு மாணவியையும் அவன் ஏமாற்றினான்.
இப்படி பல பெண்களை ஏமாற்றியிருக்கிறான் மதன். அவனது லீலைகளுக்கு அவன் அம்மா விஜயா மாமியும் உடந்தையாக இருந்தார். அந்த பெண்களிடம் அவரும் பேசி அவர்களுக்கு நம்பிக்கையூட்டுவதை வழக்கமாக வைத்திருந்தார். அந்த பெண்களிடம், நீதான் எங்க வீட்டு மருமகள், நீ என்ன குலம், உன் கோத்திரம் என்ன என்று விசாரித்துவிட்டு, நீ எந்த குலம் கோத்திரமாக இருந்தாலும் நீதான் என் மருமகள் என்று அவரும் தன் பங்கிற்கு அந்த பெண்களுக்கு மகனுக்காக மூளைச்சலவை செய்திருக்கிறார். தன் வலையில் விழுந்த பத்துக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றி மதன் பணத்தை பறித்திருக்கிறான். அவன் வேலை பார்த்த நிறுவனத்தினர் ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டியா என்று திட்டியதையும் வீடியோ எடுத்து வைத்துக்கொண்டு நிற ரீதியாக அவர்கள் தன்னை கொடுமைப்படுத்தியதாக அவர்கள் மீதே லண்டனில் வழக்கு போட்டான். இது தவிர பல வங்கிகளில் அங்கே அவன் ஏகத்துக்கும் கடன் வாங்கியிருக்கிறான். விவாகரத்து கேட்ட மனைவியிடமும் இருபத்தைந்து லட்சத்தை கறந்திருக்கிறான். இந்த நிலையில் தமிழ்நாட்டிற்கு வந்த மதன் இங்கே வந்தும் திருந்தாமல் தன் மன்மத வேலைகளை காட்டிக்கொண்டே இருக்கிறான் என்கிறார்கள் ஆதங்கமாய். இங்கு வந்த பிறகு மதன் என்னென்ன லீலைகளில் ஈடுபட்டார் என நாம் விசாரித்த போது, இங்கே கோல்டு மெடல் வாங்கிய தாயில்லா பெண் ஒருவரை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டதோடு அவரது நகைகளையும் பறித்திருக்கிறான். சென்னையில் இருக்கும் பிரபல கிளப்புகளுக்கு சென்று அங்கு வரும் விஐபிகளின் மனைவிகளுக்கும் வலை வீசியிருக்கிறான். அவனிடம் ஏமாந்த ஒரு பெண் ஒரு முறை அவனது லேப்டாப் ஃபோல்டரை திறந்து பார்த்து அதிர்ந்து போயிருக்கிறார். காரணம், இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் அவன் எந்தெந்த பெண்களை படுக்கையில் வீழ்த்தினானோ அத்தனை பேரின் ஆபாச படங்களும் கிளுகிளு உரையாடல்களும் அதில் இருந்திருக்கிறது. இது குறித்து அந்த பெண் பிரச்சனை எழுப்ப மீண்டும் லண்டனுக்கு ஓடியிருக்கிறான். அந்த பெண்மணி மதனின் அம்மா விஜயாவிடம் அவனை பற்றி புகார் சொன்னபோது அந்த விஜயா, ஆம்பளைங்கள்னா அப்படித்தான் இருப்பாங்க, அதை விட்டு தள்ளு, நான் சொல்றபடி நீ நடந்தா ராணி போல வாழலாம், கை நிறையவும் சம்பாதிக்கலாம் என்று பாலியல் தொழிலுக்கு அழைத்தாராம். அதனால் அந்த பெண் அவரை காரி துப்பிவிட்டு வந்து விட்டாராம். இந்த நிலையில் தான் வேலை பார்த்த லண்டன் நிறுவனத்தின் மீதான வழக்கை முடித்து கொடுத்துவிட்டு அதற்கு ஈடாக இரண்டு கோடியை வாங்கிக் கொண்டு தமிழ்நாடு திரும்பியிருக்கிறான் மதன். தற்போது தன் கவிதை நூல்களுக்கு டிசைன் செய்ய ஆள் தேவை என்று முகநூலில் விளம்பரம் செய்து தேவிகா என்ற பெண்ணை வசியம் செய்து அவரையும் திருமணம் செய்து கொண்டிருக்கிறான். பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இதேபோல் பிரபல பெரிய தல நிகழ்ச்சியை நடத்தும் ஒரு தொலைக்காட்சியில் பணியாற்றும் ஒரு பெண்ணையும் வளைத்திருக்கிறானாம் இந்த மதன். இவனால் ஏமாற்றப்பட்டவர்கள் எதிர்த்து நின்றால் உங்களால் என்ன ஒன்றும் செய்ய முடியாது, நாங்க அரசியல் பலம் உள்ளவங்க, போலீஸ் எங்களுக்கு எதிராக எதையும் செய்யாது, என்று மதன் மிரட்டுவானாம். அதே போல அவன் மீது சில பெண்கள் சென்னை கிண்டி, அண்ணாநகர் காவல் நிலையங்களில் புகார் கொடுத்தும் காவல்துறையினர் அதை பெரிதாக கண்டுகொள்ளவில்லையாம். அண்ணா நகரில் இருந்த பெண் இன்ஸ்பெக்டரிடம் புகார் கொடுக்க வந்த பெண்களையே அதட்டி அனுப்ப, இதனால் அதிர்ச்சியான அவர்களில் சிலர் இப்போது மகளிர் ஆணையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார்கள். ஜெயமான பெண் எஸ்பி ஒருவரும் அந்த மதனுக்கு ஆதரவாக இருக்கிறாராம் என்று மதனின் லீலைகளை அறிந்தவர்கள் ஆதங்கமும் எரிச்சலுமாய் சொன்னார்கள். இந்த விவகாரம் குறித்து நாம் மகளிர் ஆணைய தலைவர் குமாரியிடம் கேட்டபோது, புகார் வந்தது உண்மைதான், விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, பெண்களை ஏமாற்றியவர்கள் தப்பிக்க முடியாது, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முடித்து கொண்டார். பெண் வேட்டை, பணப்பறிப்பு என ஆட்டம் போட்டு வரும் மன்மதராஜா மதன் மீதும் அவருக்கு உடந்தையாக இருக்கும் அவரது தாயார் பாஜக விஜயா மீதும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா?
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.